நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம சுடரை வந்து எழில் வந்து மனைவியாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அவங்களுக்காக ஆசையாக வந்து ஒரு ரிங்கெல்லாம் வாங்கி அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காலையில் வந்து அன்றைக்கி இந்துவோட பிறந்த நாளில், அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம இவர் வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எழில் இருக்கார்ல, அவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு, அதுக்கடுத்து மனோவுக்கு, செல்வி, ராமையா எல்லாத்துக்குமே வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து இந்துவோட பிறந்த நாள் அன்றைக்கி வந்து விசேஷமாக வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இவங்க இருக்காங்கல்ல, சுடருக்கு மட்டும் கிஃப்டே வாங்கி கொடுக்கல. அதனால் வந்து சுடர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன சார் வந்து எல்லாத்துக்குமே கிஃப்ட் வாங்கி கொடுத்தாரு, நமக்கு மட்டும் வாங்கி கொடுக்கல, ஒரு வேளை வந்து அந்த டாக்குமெண்ட்டை நினச்சிக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நைட்டு பார்த்தா அவங்க வீட்டிலேயே வந்து எல்லாருமே சேர்ந்து அந்த டின்னர் ஹால் இருக்குல்ல, அதை வந்து பூ போட்டு ஜம்முன்னு லைட்டெல்லாம் போட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே எழிலுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. என்னடா நம்ம வீட்டில் நம்ம வீடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இந்துவோட பிறந்த நாளில், அதனால தான்ப்பா இன்றைக்கி வந்து நம்ம டைனிங் ஹாலை வந்து இப்படி ஒரு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் கையில் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வந்து எழில் வந்து கொடுக்காங்க. என்னது சார் இது, இது என்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பாரு சுடர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓப்பன் பண்ணுறாங்க. ஏய் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை எல்லாருமே வந்து ஆர்வமாக அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து இது இருக்குது, அது மோதிரம் இருக்குது. மோதிரத்தை பார்த்தோன்னே சார் என்ன சார் ரிங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் சுடர், இது வந்து உனக்காகத்தான், காலையில் வந்து எல்லாத்துக்குமே கிஃப்ட்டு கொடுத்தேன், நான் உனக்கு மட்டும் கொடுக்கல, சரி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் சார் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், என்ன சார் நமக்கு மட்டும் கிஃப்ட்டு கொடுக்கல, ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே வந்து பல விதமான யோசனைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சுடர், எனக்கு வந்து நீ ஸ்பெஷல் சரியா, வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து காலையில் கிஃப்ட்டு கொடுத்துட்டேன், ஆனால் உனக்கு வந்து நைட்டு கிஃப்ட்டு கொடுப்போம், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வச்சு கொடுக்காம ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் கூட்டு போய் அங்கே ஒரு டின்னர் உனக்காக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அங்கே டின்னர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உனக்கு வந்து ஒரு வித்தியாசமாக வந்து கிஃப்ட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணலான்னு வந்து நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நம்ம வீட்டிலேயே வந்து டைனிங் ஹாலை வந்து சூப்பராக வந்து ஒரு ஹோட்டல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. அதான் யோசிச்சு பார்த்தேன், எதுக்கு இனிமேல் வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு ஹோட்டல் போய் அங்கே ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு வீட்டிலேயே வந்து நம்ம உனக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நான் உனக்கு கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏப்பா கிஃப்ட்டு மட்டும் கொடுத்தா போதுமா, உன் ஒய்ஃப் தானே சுடர், அவருக்கு நீ மோதிரம்லாம் போட்டு விட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே குழந்தையெல்லாம் டாடி போட்டு விடுங்க டாடி, போட்டு விடுங்க டாடி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை வந்து எழில் வந்து வாங்குறாங்க. உன் விரலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எல்லாருக்கும் முன்னாடி நின்றுக்கிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க விரலை வந்து மோதிரம் போட்டு விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே கை தட்டி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு மனோகரிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, இந்த சுடர் வந்து நம்ம எல்லையை மீறி போய்கிட்டு இருக்கா, இவளை ஏதாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.